எல்லாருக்கும் வணக்கம்டா தம்பிங்களா. நம்ம ஆர்மி செலெக்ஷனு நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. நம்ம வஉசி கிரவுண்டு, நம்ம செலெக்ஷன் அட்டன் பண்ண போகிற கிரவுண்டு எல்லாமே ரெடியாக இருக்குது. நம்ம இந்த கிரவுண்டு ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். ஆல்ரெடி நம்ம வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. இந்த கிரவுண்டு ஃபுல்லாக தெரியாதவங்க நம்ம வீடியோவில் லாஸ்ட் லிங்க்கில் கொடுக்குற வீடியோ ஃபுல் கிரவுண்ட் எப்படின்ட்டு பாருங்கள். இப்போ ஒரு வீடியோ எடுத்திருக்கோம். ஆர்மி கண்ட்ரோலில் ரெடியாக இருக்குது. Selection final card selection ground ready பண்ணியிருக்காங்க. லாங் ஜம்ப்பு வித் ஜிக்ஜாக் மட்டும் நம்ம வீடியோ எடுத்து போட்டிருக்கோம், பாருங்கள். நாளைக்கு ஃபஸ்ட் நாள் ஸ்டார்ட் ஆகுறது நம்ம தருமபுரி டிஸ்ட்ரிக் தான் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? இன்றைக்கி சாயந்தரம் ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் உட்கார வச்சுருவாங்க. விடிய காலைல ஒரு மூணு மணிக்கு நாலு மணிக்கெல்லாம் ரன்னிங் முடிஞ்சிடும். சரிங்களா? யாரும் எதுக்காகவும் பயப்படாதீங்க. அந்த நாலு ரவுண்டு உன்னோட லைஃப்னு நினச்சி ஓடு, கண்டிப்பாக நீயும் சாதிக்கலாம். இந்த வஉசி கிரவுண்டில் உன்னோட லைஃப்பை மாற்றுறதுக்கு பாரு. இன்றைக்கி நீ நார்மல் பர்சனாக வந்து கிரவுண்ட் அட்டன் பண்ணுற, கிரவுண்டை முடிச்சுட்டு நீ வெளியே வரும்போது ஒரு யூனிஃபார்ம் மாற்ற மேனாக வரணும், ஒரு ஆர்மி மேனாக வெளியே வரணுன்ற மன நினப்பில் மட்டும் போ. எதை பற்றி கவலைப்படாத. அந்த லாஸ்ட் நூறு மீட்ரு நல்லா ஸ்ப்ளிட் அடித்து கொடுத்து ஃபஸ்ட் பேட்ச் செகண்ட் பேட்சில் ரன்னிங் க்ளோஸ் பண்ணுங்கள். பத்து ஃபில்லப்ஸ் அடிங்க. சரியா? ஆல்ரெடி இந்த கிரவுண்டில் செலெக்ஷன் அட்டன் பண்ணி யாரெல்லாம் இந்தியன் ஆர்மிக்கு போயிருக்கீங்களோ ஜஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு யாரெல்லாம் செலெக்ஷன் அட்டன் பண்ண போகிறீங்களோ அவங்களாம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வருங்கால இந்திய இராணுவ வீரர்களுக்கு வாழ்த்துக்கள்.